ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல சிம்ம ராசிக்கான வாராசி பலன் பார்க்கலாங்க. ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ வருமானத்தை தேடி, ஒரு வசதி வாய்ப்புகளை தேடி இந்த டயத்துல சிம்ம ராசிக்காரங்க போவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இரண்டாம் இடத்து அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் இப்போ உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்கின்றார், சஞ்சாரம் செய்ய போகின்றார். அப்போ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. வருமானத்தில் குறைவுகள் இருக்காது. வருமானம் பல வழிகளிலும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில வந்து பெரிய லெவல்ல முன்னேற்றங்கள், தொழில வந்து லாபங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன், இவங்க அதாவது ராசி அதிபதி சூரியனும் இரண்டாம் அதிபதி புதன் சேர்றதுனால புத ஆதித்ய யோகம். உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வருமானம் கூடும். எதிர்பாராத இடத்திலிருந்து சின்ன பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேச்சுல வந்து ரொம்ப கவனமா இருந்துக்கணும். எதனால இரண்டாம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பேச்சுல வந்து சின்ன ஒரு வில்லங்கத்தை வந்து கலந்து வைக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்துடும். அதனால ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் ஹேண்டில் பண்ணுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான். இப்படி நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சின் மூலமாக தொழிலில் வெற்றிகள், தொழிலில் லாபங்கள், பலவிதமான நன்மைகள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள், நண்பர்கள் மூலமாக உதவிகள், அரசாங்கத்தின் மூலமாக உதவிகள், உங்களுடைய தாய்மாமன் மூலமாக உதவிகள், இப்படி பல விதங்களிலும் வந்து உதவிகள் உங்களை தேடி வரும். ஆனா உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக தான் எல்லா காரியத்தையும் சாதித்துக் கொள்ள வேண்டிய நேரம் தான் இது சிம்மராசிக்கு. இந்த வாரத்துல வந்து ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த இந்த வாரத்துல முப்பது ஒண்ணு இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசும் உடம்பும் அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கும். வேலைகளை வந்து எடுத்து அவ்வளவு அழகா செஞ்சு முடிச்சிருவீங்க. பழைய பெண்டிங் வேலைகள் எவ்வளவு இருந்தாலும் சரிதாங்க. ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, பெண்டிங் வேலைகள் ரொம்ப இருக்கு. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா டோட்டல் எல்லாத்தையுமே ஆல் கிளியர் அப்படின்னு சொல்ற மாதிரி அழகா செஞ்சு முடிச்சிருவீங்க. சுறுசுறுப்பா எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. உங்களுடைய வேலையை வந்து டயத்தோட முடிச்சுக்கிட்டு அடுத்தவங்க வேலை இருந்தா கூட சரிதான், அந்த வேலையை சேர்த்து பார்த்து இந்த டயத்தை முடிச்சிருவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இந்த நாட்கள் வந்து வருமானம் பல வழிகளிலும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முன்னேற்றம், தொழிலில் லாபம், தொழிலில் எதிர்பாராத வருமானம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த டயத்துல நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நல்ல விஷயங்கள், ஒரு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாமா, தாராளமா இந்த நாட்கள்ல வந்து நீங்க தாராளமா செலக்ட் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது இந்த நாட்கள்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு ஆறு இந்த நாட்கள்ல புதிய முயற்சிகள் பண்ணுங்க. புதிய முயற்சிகள், ஓகேங்களா? ரொம்ப நாளா வந்து ஒரு ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க, நம்மளுடைய ரூட் வந்து இப்படி மாத்திக்கலாமா, இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு புது முயற்சிகள் பண்ணலாமான்னு ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க இல்லையா? இது எல்லாத்தையும் வந்து இந்த நாட்கள்ல பண்ணுங்க. இந்த நாட்கள்ல பண்ணீங்கன்னா உங்களுடைய புதிய முயற்சிகள்ல வெற்றிகள், லாபங்கள், தொழிலில் முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலையும் வாய்ப்பும் வந்து சேரும். இதுவரைக்கும் சிம்ம ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.